பிக் பாஸ் கிழித்தெறியும் நமீதா, உள்ளே அத்தனையும் ஃப்ராடுங்க, ஆவேச வெறியில் நமீதா. நடிகை நமீதா சென்ற வாரம் பிக் பாஸ் வீட்டில் இருந்து வெளியேற்றப்பட்டார். அதற்கு முன் அவர் ஓவியாவுடன் பெரும் சண்டை போட்டு அவரை கடுமையாக விமர்சித்தும் வந்தார். வெளியேற்றப்பட்ட பின்னர் கமலிடம் பரணி தன்னிடம் தவறான அணுகுமுறையை மேற்கொண்டார் என்றும் கூறினார். இதனால் நமீதா மீது மக்களுக்கு கோபம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் அவர் தனது இன்ஸ்டாகிராமில் ஓர் அறிவிப்பினை வெளியிட்டுள்ளார். அதில் பாதிதான் உண்மை, இது போலி, இந்த ஷோவின் இயக்குநர்கள் ஏமாற்றுவதில் வல்லவர்கள், அவர்கள் காட்டுவதை வைத்து என்னை பற்றி மக்கள் தவறாக புரிந்து கொண்டார்கள் என தெரிவித்துள்ளார். மேலும் 24 மணி நேரத்தை 1 மணி நேரமாக குறைத்து பல விஷயங்களை தவறாக சித்தரித்து விட்டனர் என்றும் சொல்லியிருக்கிறார்.